கேட்டீங்கன்னா, அப்பா தான் உருவாக்குனாரு. இந்த குழந்தை ஜனனமாச்சு. அந்த ஜனனமாகி அப்பாவுக்கு பன்னெண்டாம் இடம் காலச்சக்கரத்துக்கு பன்னெண்டு, காலச்சக்கரத்துக்கு ஒன்பதாம் இடம் தகப்ப, தகப்பனுக்கு தனுசுக்கு பன்னெண்டு, அது விருச்சிக வீடு, அது காலச்சக்கரத்துக்கு எட்டு, எட்டு என்பது மரணம். அதனால ஒன்பதாவது மாசத்துல இருந்து பத்தாவது மாசம் ஒரு குழந்தை வெளியில வந்துட்டால் அப்பனுக்கு கொல்லி போடுறதுக்காக ஒரு வாரிசு வேணுங்கிறதுக்காக அந்த காலத்துல ஒன்பதுன்னு வச்சாங்க. அதுதான் பாயிண்ட். எப்படி பத்து க
அருமையா, சூப்பர்.
பத்தாம் பாவ கர்மான்னு வச்சது, கர்மஸ்தானம்னு வச்சது காரணமே ஒன்பது யாராவது ஜாதகத்துல ஒன்பது குடைவர் பத்துல இருந்தா, ஒன்பது குடையவர் பத்துல இருந்தா அந்த ஜாதகருக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்கும். அது யாருக்கா இருந்தாலும் சரி, ஒன்பது குடையவர் பத்துல இருந்தா ஏன் கர்மம் செய்ய ஒரு ஆண் மகன் பிறப்பான். அப்போ ஒன்பதாம் இடம் என்பது தகப்பஸ்தானம். ஒன்பது குடைவர் பத்துல இருந்தா தகப்பனுக்கு கர்மஸ்தானம் வந்து பத்து. அதனாலதான் ஒன்பது தர்மம் பத்து கர்மன்னு ஏன் வச்சாங்கன்னா அப்பனுக்கு கொல்லி போட ஒரு மகன் பிறப்பாங்கிறதா கர்மஸ்தானம் வச்சாங்க. அப்போ இந்த ஜாதகருக்கு அந்த காலத்துல கர்மஸ்தானம்னு வச்சது காரணமே அந்த காலத்துல வாரிசு இல்லைன்னா கொல்லி போடுறதுக்கு சொத்து எல்லாம் போயிருங்கிறக்காக, வாரிசுகள் வந்து வேணுங்கிறக்காக ஒன்பது குடைவருக்கு அடுத்தது பத்துன்னு வச்சது காரணமே ஒரு குழந்தை அப்பனை ஆயாச்சுன்னு சொன்னால் இந்த அப்பனை கடைசியில சுடுகாடு கொண்டு போய் சேர்த்தும் போது கொல்லி வச்சே தீருவாங்கிறதுக்கு காரணமே இந்த ஒன்பதுக்கு அப்புறம் பத்து வச்சது காரணமே. பத்தாம் இடம் என்பது சுடுகாடுன்னு சொன்னீங்க, மகரம் என்பது சுடுகாடுன்னீங்க. இங்கதான் சுடுகாட்டுல கொண்டு போய்தான் அப்பாவுக்கு தகனம் பண்றதுக்காக கர்மான்னு பேர் வச்சிருக்காங்க. எப்படி
சூப்பருங்க ஐயா.
ம் கால சக்கரத்தை இப்படி எல்லாம் பிரிச்சு பார்த்தா இவ்வளவு ரகசியங்கள் உள்ள இருக்குதா இல்லையா சொல்லுங்க.
ஆமாங்க ஐயா.
ஆ நீங்க அதுக்குள்ளேயே இருக்கணும். அந்த கால சக்கரத்துக்குள்ளேயே இருந்தா நம்ம நிறைய விஷயங்களை எடுத்துக்கிட்டே இருக்கலாம். அந்த ஒன்பதாம் இடம் என்பது அந்த அந்த ஸ்தானம் தான். ஏன் ஒரு தாயுடைய கற்பத்துல பத்தாம் இடம் என்பது, பத்தாம் இடம் என்பது காலச்சக்கரத்துக்கு பத்து யாரோட வீடு?
சனி பகவான்
சனி வீடு.
அதுல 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 என்ன நட்சத்திரம் இருக்குதுங்க?
சனி.
உத்திராடம் திருவோணம் அவிட்டம்.
திருவோணம் உத்திராடம் திருவோணம் அவிட்டம்.
உத்திராடம் திருவோணம் அவிட்டம். அப்போ ஓகே, அப்போ அந்த ஜாதகத்துல திருவோண நட்சத்திரம் வந்து யாருடைய நட்சத்திரம் சொல்லுங்க?
அவிட்டம்.
ராகுடைய
சந்திரனோட நட்சத்திரம்.
ரா சந்திரனுடைய நட்சத்திரம்.
சந்திரன்.
அப்ப தாயுடைய நட்சத்திரம். அப்போ சந்திர திசை எத்தனை வருஷம்?
பத்து வருஷம் ஐயா.
பத்து வருஷம் ஐயா.
சரி, காலச்சக்கரத்துக்கு அது எத்தனை மாசம்?
பத்து.
அப்ப பத்து மாசம் அந்த இடத்துக்கு பரிபூர்ணம் வந்துட்டால் அந்த இடத்துல ஒரு குழந்தை தாயாக போறாங்கிறத பத்தாவது மாசம் ஒரு குழந்தை வர்றதுக்காக அந்த காலத்திலே கொண்டு போய் திருவோண நட்சத்திரம் சந்திரனுக்கு தாயை கொண்டு போய் பத்து மாசம் ஆகி நீ வெளியில வந்து தாய்ங்கிற பட்டம் வாங்குங்கிறக்காக முன்னோர்கள் அந்த காலத்துல கணிச்சு வச்சிருக்காங்க. எப்படி
சூப்பர் ஐயா.
அந்த இடத்துல திருவோண நட்சத்திரத்தை ஏன் அங்க கொண்டு போய் வச்சிருக்கிறாங்கன்னா, சந்திரனுடைய நட்சத்திரத்தை கொண்டு போய் பத்தாவது பத்தாவது ராசி கட்டத்துல போய் தாய்ங்கிற நட்சத்திரத்தை கொண்டு போய் கரெக்டா வச்சிருக்காங்க. அதே இடத்துல உத்திராடம் மீதி மூணு பாதம் இருக்கும். இந்த மூணு பாதம் வந்து தந்தை உருவாக்குனது தான் தாய்ங்கிற பட்டம் கிடைச்சதுங்கிறக்காக அந்த இடத்துல உத்திராடத்தையும் திருவோணத்தையும் கொண்டு போய் பத்தாவது மாசத்துல வச்சுதான் அதே வீட்டுல வந்து ஒரு ஜாதகத்துக்கு அவங்களோட பார்வை பட்ட உடனே நேர் ஏழாம் பார்வை எங்க நேரா பார்க்கும்? மகரத்துலேருந்து இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தோடனே பத்தாம் இடம்ங்கிறது ரெண்டு பேரும் சேர்ந்த உடனே நேர் ஏழாம் பார்வை அங்கிருந்து எத்தனாம் எந்த வீட்டை பார்க்கும்?
சந்திரன்
டக்குன்னு சொல்லுங்க.
கடக
கடகத்தை பார்க்கும். கடகம் வந்து கடகத்துல என்ன கிர கடகத்துல என்ன கிரக உச்சம்?
சந்திரன்
குரு குரு குருங்கய்யா.
குரு உச்சம். குரு உச்சம்.
உச்சம், குரு உச்சம்.
அதனால வந்து பத்து மாசம் ஆனே குருங்கிற உச்சம் வந்து குழந்தை பிறந்துருது. அதைத்தான் அது சொல்ல வருது. எப்படி
சூப்பருங்க ஐயா.
ஒண்ணு கருத்தே சொல்ல மாட்டேங்கிறீங்களே.
ஐயா.
ஆஹ் இதெல்லாம் காலச்சக்கரத்துக்குள்ள எப்படி இருக்குது எப்படி இருக்குது பார்த்தீங்களா?
அருமையான தகவல்.
மகரம் என்பது பத்தாவது வீடு, அது தாயாகக்கூடிய இடம், தந்தை உருவாக்கின இடம். ஆணும் பெண்ணும் சேர்ந்து பத்தாம் இட கர்மம் பண்றதுக்காக ஒரு ஆண் குழந்தை கொல்லி வைக்கிறதுக்கு வேணுங்கிறக்காக அதுக்கு நேர் ஏழாம் பார்வை குரு உச்சமாகி தன் பத்தாம் வீட்டவே பார்த்ததுனால அந்த காலச்சக்கரத்துக்கு நாலாம் இடம் என்பது தாய்க்கு வந்து குரு உச்சமானதுனால தாய்ங்கிற பட்டமாகவும், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்ததுனால அந்த குழந்தைக்காக வாழ்ந்தாங்கங்கிற பேராகவும் எல்லாமே மகர ராசியில கொண்டு போய் வச்சிருக்காங்க.
அப்போ அந்த வீடு என்ன வீடு? மகர வீடு. மகரம் யாருடைய வீடு? கர்ம வீடு. அப்ப கர்மாங்கிறது யாரு? பத்தாம் பாவம். அதுல யாரு இருக்கா? சனி பகவான் இருக்கார். எந்த கிரக நீசம்? குரு நீசம். அப்போ காலச்சக்கரத்துக்கு ஒன்பது பன்னெண்டு குடைவர் அங்கே போய் நீசமானதுனால தான் அந்த ஜாதகத்துக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலேயே அப்பாவும் பன்னெண்டாம் இடம் என்பது ரெண்டும் அந்த ஜாதகத்தில் நீசமாகும் போது சனி வீடு வந்து கர்மா. இந்த சனி என்பது தோஷமான இடமா இருக்கிறதுனால அந்த இடத்துல எந்த கிரகமே போய் குடியிருக்க மாட்டேன்ட்டாங்க. அதனால இந்த நீ ஒரு குரு உச்சமாக இருந்தால் ஒரு நீச குரு ஒருத்தர் வேணும். அப்போ அந்த நீசத்தை கொண்டு போய் எந்த ராசியில் வைக்கலான்னு பார்த்தா சேரும் சகுதியும் முதலையும் இருக்கிற இடத்துல கொண்டு போய் குருவை தள்ளிடலான்னு அந்த காலத்திலேயே குருவை கொண்டு போய் மகரத்தில் கொண்டு போய் நீசமாக்கி காலச்சக்கரத்துக்கு தாய்ங்கிற கடகம் வந்து கௌரவமான இடத்த கொண்டு போய் குருவை உச்சமாக்கி வச்சு அன்னைக்கே இந்த காலச்சக்கரத்தை விரிவாக்கமாக இதை சொல்லியிருக்காங்க. எப்படி?
அருமை அருமை.
சூப்பர் ஐயா, அருமையா.
இந்த குருவை வேற எங்கே கொண்டு போய் வச்சீங்கனாலும், நீசமான குருவை வேற எங்கே கொண்டு போய் வச்சீங்கனாலும் சரியாக வராது. கும்பத்தில் கொண்டு போய் வச்சீங்கனாலும் குருவோட நட்சத்திரம் இருக்குது பூரட்டாதி, அப்போ நான் தான் அது ஆடு. தனுசுல கொண்டு போய் வைக்கலாமான்னு நினச்சா இந்த குரு அவரோட சொந்த வீடு. மீனத்தில் கொண்டு போய் வைக்கலான்னு பார்த்தாலும் மீனத்தில் கொண்டு போய் வைக்கலாமான்னு பார்த்தாலும் அது அது அதை விட ஆட்சி வீடு. அப்போ இந்த குரு எல்லா இடத்துலையும் பலமாயிருவார். அப்போ குருங்கிறவர் ஒருத்தர் நீசம் ஆகணும்னா அப்போ சனி என்பது மகர வீடாக இருக்கிறனால கர்மம் பண்றதுக்கு ஒரு வாரிசை உருவாக்கி விட்டுட்டா வாரிசு சொத்து உயில் சொத்தா மாறுங்கிறக்காக வேற வழி இல்லை. அதனால காலச்சக்கரத்துக்கு சரியான இடம் மகரத்துல தான் குரு நீசமாகிறார். எப்படி?
சூப்பருங்க.
ஆமாங்க ஐயா, சூப்பர் ஐயா.
ம் இந்த கூ அந்த பத்தாம் இடம் என்பது அந்த குழந்தை வெளியில வர்றதுக்காக அந்த அந்த குருங்கிற இடத்துல வந்து கூவை வந்து அங்க பத்தாம் இடத்துல குரு அப்படிங்கிற இடத்துல அந்த கூவை காவா மாத்துனீங்கன்னா என்னவா வரும்?
கரு.
அதனால அந்த கரு வந்து வெளியில வருது. அதுதான் பத்து. அதனாலதான் குரு நீசம். குழந்தை வயிற்றுக்குள்ள தங்காம வெளியே வந்தே தீரணும். எப்படி?
சூப்பருங்க.
சூப்பருங்க ஐயா. சூப்பர் ஐயா.
<laughs> அந்த கருங்கிற கரு உருவாகி பத்து மாசமானா அந்த கரு வெளி வந்தே ஆகணுங்கிறதுக்கு தான் அந்த குருங்கிறத கருன்னு வச்சாங்க. ஒரு நிமிஷம் அம்மா, வணக்கங்கம்மா. இருங்கம்மா. இல்லை இல்லைங்கம்மா, இல்லை இல்லைம்மா, ஜோதிட வகுப்பு கிளாஸுங்கம்மா, திங்கக்கிழமையான போகுங்க. இல்லை இல்லை, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்கம்மா. நான் உங்களுக்கு வந்து நம்பர் எல்லாமே காலையில் மெசேஜ் பண்ணி விட்றேங்கம்மா, ஒரு ஏழு மணிக்கெல்லாம்.
ஆ, ஏன்னா நான் ஃபார்வர்ட் பண்ணாதான் அவன் பாதி ராத்திரி அவனுக்கு பன்னெண்டு மணி.
ஓ ஆமாம் ஆமாங்க, அந்த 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 ஊருக்கு பாதி ராத்திரி.
ஆ, அவன் வேற ஒண்ணும் இல்ல. இப்போ நான் பதினோரு மணிக்கு படுப்பேன் தம்பி, அப்பதான் காலைல நான் எழுந்துக்க முடியும். அதுக்கு தான் இப்போ நம்ம அனுப்பிச்சு விட்டு படுக்கலான்றதுக்காக தான் உங்களுக்கு அனுப்பிச்சேன்.
சரி
ஐயோ சாரிப்பா, நீ ஏதோ கிளாஸ் எடுத்துட்டு பரவாயில்ல.
இருக்கு இருக்கட்டுங்கம்மா. நான் இல்லைங்க, இப்போ நான் கிளாஸ் எடுக்கிற நம்பரே உங்களுக்கு நான் அனுப்பிச்சி வைக்கிறேங்கம்மா. இப்போ மெசேஜ் போட்டு விட்றேன். உங்களுக்கு வேணா கூட நான் வேறு நம்பர் தரேங்கம்மா. இப்போ ஒரு நம்பர் தரேருங்க, அனுப்பிச்சி விட்றேங்கம்மா.
ஆ சரி சரி.
தேங்க்யூம்மா.
இது யார் இந்த நம்பர் யாருக்கு கொடுக்க? என் பொண்ணுக்கு.
இது அம்மாவுக்கு அமெரிக்காவுக்கு அனுப்பிச்சி வச்சிருங்க.
ஆ, அதை அனுப்பிட்டு படுத்துட்டேன்னா ஏன்னா நான் கொஞ்சம் ஃப்ரீ ஆயிடுவேன். எனக்கு கவலை இல்லை.
இதை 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 ஒரு இதை இதை ஒரு நிமிஷத்தில் அனுப்பிச்சிடுறேங்க.
எனக்கு நான் காலையில கூட காலை ஏழு மணி கூட நீங்க அனுப்பலாம் எனக்கு.
Thank you.
பொறுமையா பொறுமையா. ஐயா நீ கிளாஸ் எடுக்கிற, சாரிப்பா எனக்கு தெரியலப்பா எனக்கு.
இல்லை இல்லை, பரவாயில்லைங்கம்மா. நன்றிங்கம்மா, வணக்கம்.
நானு நீங்க வீட்டுல இருப்பீங்க, லஞ்ச் முடிச்சுட்டு நைட்டு டின்னர் முடிச்சுட்டு வீட்டுல இருப்பீங்க அப்படின்னு நினைச்சேன்.
சரி, இல்லைங்கம்மா, எங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமைங்க கூட விடுமுறை இல்லைங்கம்மா எங்கள் வாழ்க்கை. வைக்கிறேங்கம்மா, நன்றிங்கம்மா.
ஓ என்னப்பா இப்படி இருந்தா உடம்பு என்னப்பா ஆகுது?
ஆமாங்க ஆமாம்.
ஆ, நான் உண்மையிலே நான் கொஞ்சம் டின்னர் சாப்பிட்டு வீட்டுல இருப்பேன், ரெஸ்ட்ல இருப்பேன், கேட்டு வாங்கிக்கலாம்.
சரிங்க, சரி.
ஏன்னா நைட்டு அனுப்புறேன்னு நீ சொன்னேன் எனக்கு.
ஆமாங்கம்மா ஆமாங்கம்மா.
ஆ சரிப்பா, நீ கிளாஸ் எடு, நீ கிளாஸ் எடுத்துக்க.
நன்றி நன்றிங்கம்மா, வணக்கங்க.
நான் எப்படியும் பதினோரு மணி வரையும் முழிச்சிட்டு இருப்பேன் நானு.
ஆ சரிங்கம்மா, இதை இப்போ இப்போ ஒரு நிமிஷத்தில் அனுப்புகிறேன்.
ஆ, நீ மு- நீ முடிச்சுட்டு அனுப்பு.
ஆ நன்றிங்கம்மா, வணக்கங்க.
சரிப்பா சரிப்பா சரிப்பா, பாருப்பா.
வணக்கம். இங்கே பாருங்கள், அந்த அம்மா தொண்ணூறு வயசு எப்படி பேசுகிறாங்க பார்த்தீங்களா? அப்போ ஆரம்பத்தில் எப்படி பேசுவாங்க? தொண்ணூறு வயசு எப்படி பேசுகிறாங்க பார்த்தீங்களா?
கணீர்னு இருக்கு ஐயா.
என்னங்கம்மா?
அதான் குரல் கணீர்னு இருக்கு, கணீர்னு பேசுறாங்க.
தொண்ணூறு வயசு அவங்களுக்கு, தொண்ணூறு வயசு. நம்ம ஆதிகால பரிகார புக்கை பூராமே படிச்சுட்டாங்களாம்மா. ரெண்டாவது பாகம் இருக்கான்னு கேட்குறாங்க.
பரவாயில்லையா?
கடிக்கிறான் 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 கடிக்கிறான்.
அப்போ குரு குரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. குருன்னா குழந்தை. குருவுக்கு முன்னாடி குழந்தை வெளியே வரக்கு முன்னாடி குருவுக்கு முன்னாடி அது கரு, அப்புறம் தான் குரு. கரெக்டுங்களா?
ஆமாங்க ஐயா. ஐயா.
குரு இன்னைக்கு சொல்லிக்கலாம், ஆனா பத்து மாசத்துக்கு முன்னாடி அது கரு, பத்து மாசத்துக்கு அப்புறம் அது குரு. அப்படித்தாங்களா இல்லை மாறி வருதா?
அப்படிதான்.
கரெக்ட்.
ஆ
அப்படிதான் ஐயா.
அவ்வளவுதான். ரெண்டு வார்த்தையிலையும் கூட பரிகாரம் எடுக்க முடியுதா இல்லைங்களா? கரு பிளஸ் குரு. அந்த கரு உருவானதான் குருவுக்கு மரியாதை. அப்போ எனக்கு
ஆமாய்யா.
நீங்க அந்த ராசி
ஆமாங்க ஐயா.
அம்மா சொல்லுங்க.
நீங்க அந்த ராசி கட்டத்துக்குள்ளேயே வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க, இந்த ஞாயிற்றுக்கிழமையும் கூட விடுமுறை இல்லைன்னு சொல்கிறேன் பாருங்க. என்னப்பா இப்படி இருக்க, உடம்பு என்ன ஆகும் அப்படின்னு கேட்குறாங்க பாருங்க. அது அஞ்சு கிலோ குறைவேன், மறுபடியும் அஞ்சு கிலோ ஏறுவேன். இந்த கிரகத்தோடவே வாழ்ந்துட்டு இருக்கிற எல்லாம் வெளியில போகும், மறுபடியும் ஒரு அஞ்சு கிலோ கூடும், மறுபடியும் அஞ்சு கிலோ இறங்கிரும். இது வாழ்க்கையில பரம படமாட்டம் நம்மளுது எனர்ஜி. இப்போ ஏன்னா காலையிலேருந்து ஒரு பத்து ஜாதகம் நீங்கள் பார்க்கணும். பத்து ஜாதகம் பத்து பேருடைய நட்சத்திரத்துக்கோட வாழ்ந்துட்டு இருக்கிறோம். மறுபடியும் ஏதாவது இப்படி மற்றது பேசிக்கிட்டே இருக்கிறோம். ஆண்டவனுக்கு தான் நன்றி சொல்லணுங்க. ஏன்னா இந்த எனர்ஜியை ஆண்டவன் கொடுத்துருக்கான் பார்த்தீங்களா. காலையில இருந்து ஆரம்பிச்சு இன்னொரு வரைக்கும் இப்படியே பேசணுமே, அதான் பெரிய விஷயம். ம் அதனால
ஆமாங்க, ஆமாங்க ஐயா.
ரொம்ப ரொம்ப
ஆ அது ஒரு பெரிய விஷயம் இல்லைங்களா. காலையில நம்ம ஒரு ஒன்பது மணிக்கு ஆஃபீஸ்க்கு வந்திருப்போம். ஒன்பது மணிலிருந்து பொழுதா வரைக்கும் எல்லாத்துக்கும் கூட பேசுவோம். இந்த எனர்ஜி எல்லாம் வெளியில போயிருக்கும். இப்போ எக்ஸ்ட்ரா நம்ம கிளாஸ் எடுக்கும்போது இன்னும் கொஞ்சம் சேர்த்து பேச வேண்டியதாகவும் இருக்கும். அப்போ கிட்டத்தட்ட நான் ஸ்டாப்பாக ஒரு எட்டு ஒன்பது பத்து மணி நேரம் அந்த எனர்ஜியோட தாங்கி நம்ம பேசுனா அது கடவுளுக்குத்தான் நம்ம நன்றி சொல்லணும். அதனால தான் கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்புன்னு சொன்னாங்க. அப்போ கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்புன்னா நம்ம கற்றுக்கிட்ட வித்தையெல்லாம் எங்கே இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா நம்மளோட மூளைக்குள்ளேயும் ஞானத்துக்குள்ளேயும் தான் இருக்குது. அதை கீ கொடுத்துட்டோம்னா அது பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்குது. நம்ம ப புக்கை பார்த்தா சொல்லிக்கிட்டு இருக்கோம் வந்திருக்கோம். அது எல்லாமே ஒரு காலத்தில் படித்த விஷயத்தை ஞானத்தோட சொல்கிறோம். அதனால தான் காலையில இருந்து பொழுதா வரைக்கும் கிரகங்களோடவே நாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது கிரகம் நம்மளோட பேசுது. கிரகமும் நானும் சேர்ந்து வந்த ஜோசியர் ஜாதகம் பார்க்க வந்தவங்களுக்கு ஜ பேசுகிறோம். கிரகம் எங்கூட பேசுது, நான் அவங்களோட பேசுகிறேன். கிரகமும் நானும் சேர்ந்து வந்த கிளைண்ட்டுகளோட பேசுகிறோம். அப்படி ஆகிப்போச்சா இல்லைங்களா வாழ்க்கை?
ரொம்ப ரொம்ப
ஆமா.
ம்
ஐயா, நான் ஒண்ணு ஐயா, நீங்க வந்து ஜோதிடத்துக்கு ஒரு தியாகியா, வாழ்க்கையே ஜோதிட தியாகம் பண்ணிருக்கீங்களே, நீங்க ஜோதிட தியாகி அப்படின்னு எங்க சங்கத்துக்கு உங்களுக்கு பட்டம் கொடுக்க ரொம்ப விருப்பப்படுறேன். இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு ஜோதிட தியாகி வந்து ரொம்ப மகிழ்ச்சி.
நீ சந்தோஷங்க. நீங்கள்
ஜோதிட தியாகி உலகத்திலே யாரை ஏன்னா ஜோதிட சுதந்திர தியாகி இருக்காரு, ஆனா நீங்க ஜோதிட வாழ்க்கையே அர்ப்பணம் தியாகி. நன்றி.
நீங்கள் சந்தோஷங்க. அதாவது திருச்செங்கோட்டில்
பெங்களூர்.
திருச்செங்கோட்டில் பத்து வருஷம் எட்டு வருஷம் கொரோனா வர்றதுக்கு முன்னாடியே நீங்கள் நம்ம விசிட்டிங் கார்டு, நம்மளோட விஞ்ஞான ஜோதிட ஆலோசனை மையம் எங்கெல்லாம் பேசுகிறோமோ எங்கெல்லாம் நம்மளோடது பார்த்தீங்கன்னா பிரசன்ன ஜோதிட ஞானி டாக்டர் சுப சுபமாரிமுத்து தான் வச்சுருப்பேன். ஜோதிட ஞானின்னு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணினேன். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, ஜோதிட ஞானின்னு ஒரு நம்ம எழுதி பட்டம் வாங்கிட்டோம்னா அந்த ஞானியாக இருந்து ஏதாவது ஒரு புத்தகத்தை எழுதிடணுங்கிறதுக்காக அந்த ஜோதிட ஞானின்னு வச்சங்காட்டி தான். நீங்கள் அவ்வளோ பெரிய புக்கிலேயே ஜோதிட ஞானி சுபமாரிமுத்துன்னு தானே ஆதிகால பரிகார புக்கில் இருக்குது.
ஆமா ஆமா,
ஆமாங்க ஐயா.
ஆ அப்போ பத்து வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம அதை ஏன் உருவாக்கணும்னா, அது விதைச்சாதான் அது முளைக்கும். என்றைக்குமே ஒரு கணக்கு வச்சுக்கோங்க, வாயில சொல்றது எதுவுமே நடக்காது, நம்ம செயல்பாட்டு கொண்டு வரணும். தண்ணிக்குள்ள இறங்காம உங்களால நீச்சல் அடிக்க முடியுமா?
முடியாதுங்க ஐயா.
அப்ப அது போல நீங்க மேட்டில் நின்று பேசி என்ன பண்றது? தண்ணிக்குள்ள இறங்குனா தானே நீச்சல் பழக முடியும்.
ஆமாங்க ஐயா, கண்டிப்பா.
தண்ணிக்குள்ளேயே இல்லாம நான் நீச்சல் எனக்கு தெரியும்னு மேலே நின்று சொன்னாங்கன்னா, உண்மை வந்து தண்ணிக்குள்ள இறங்குனா தானே நீந்தி பார்த்தா தானே இவர் நீச்சல் அடிக்கிறான்னு தெரியும். தண்ணிக்குள்ளேயே இல்லாம இருந்து எப்படி இருக்கு? அது போல விதைச்சாத்தான் முளைக்கும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, விதைச்சாத்தான் முளைக்கும். நீங்க என்னத்தை உலகத்துக்குள்ள கொண்டு போய் போடுறீங்களோ அது உலகத்துக்கு கண்டிப்பா கொண்டு போய் சேர்த்து. இன்னைக்கு நம்ம கேமரா என்னை பார்த்துட்டு இருக்குது, இந்த ஃபோனில் இத்தனை பேர் நீங்கள் என்னை பார்க்குறீங்க. ஒரு பக்கம் ஒரு பக்கம் லைட்டு இத்தனை என்ன என்னை பார்க்குது, இவ்வளவுக்கு இயந்திர கருவிகளும் பார்க்குது, நம்ம இயங்குறோம். இதெல்லாம் கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு. அதனால தான் ஜோதிட ஞானிங்கிற ஒரு ஆதிகால பரிகார புக்கில் கடைசியில் ஒரு வரி எழுதியிருப்பேன். என்ன எழுதியிருப்பேன்னா, கடவுள் இவ்வளவு விஷயத்தையும் நம்மளுக்கு ஆண்டவன் கொடுத்ததுக்காக ஒரே வரியில நான் ரத்தின சுருக்கமாக எழுதியிருப்பேன். என்ன எழுதியிருக்கிறேன்னா, கடவுள் கொடுத்ததற்கே நன்றி சொல்ல முடியவில்லை இன்னும், இதில் அடுத்தடுத்து கேட்பதற்கு அஞ்சுதே என் உள்ளம் அப்படின்னு எழுதியிருப்பேன்.
ரொம்ப மகிழ்ச்சி.
இப்ப புரியுதுங்களா? அதனால நீங்களும் இந்த ஜோதிடத்துல ஒரு ஒரு நாளைக்கு உங்களுக்கு என்ன சொல்லி கொடுக்க போறேன்னா, ஆதிகால பரிகாரத்தோட காலச்சக்கரத்தினுடைய ரகசியத்தையும், ஆதிகால பரிகாரம் ஆயிரத்தி எழுநூறு பரிகாரத்தையும், அது இல்லாம ஜோ தாம்பூல பிரசன்னம் எப்படி பார்ப்பது, சோழி பிரசன்னம் எப்படி பார்ப்பது, அஷ்டமங்கல பிரசன்னம் எப்படி பார்ப்பது, ஜோதிடத்தினுடைய ஒன்பது திசைக்கு ஒன்பது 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 எண்பத்தொரு திசாபுத்திக்கு என்ன பலன் எப்படி எடுப்பது, ஜாமகோல் பிரசன்னம் எப்படி பார்ப்பது, சகனம் வழி சகன பிரசனம் எப்படி பார்ப்பது, எல்லாமே நாம் கிளாஸ் ஆரம்பிச்சதுலேருந்து நாம் வந்து இதை பூராமே சொல்லிக் கொடுக்கலான்ட்டு இருக்கேன். இதில் நீங்கள் எத்தனை பேர் நீங்கள் இதுக்குள்ளே சேரணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாரும் தவறாமல் நீங்கள் இந்த கிளாஸ்க்குள்ளே வந்துருங்க. நாளைக்கு காசி பயணத்துக்கு நாங்கள் கிளம்புறோம். காசி போயிட்டு வந்துட்டு இந்த வடிகட்டி ஒரு வருஷம் கடைசி வரைக்கும் நான் உங்களோடு வந்து பயணிக்கிறேன், உங்களுடைய திறமைகள் எல்லாம் எனக்கு வேண்டும், இந்த ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய நுட்பங்கள் எல்லாம் நீங்க சொல்ற மாதிரி நான் சொல்லணும் அப்படின்னு நீங்க நினைச்சால் நீங்க இந்த குழுவில் நீங்க பயணிக்கலாம். இதுல ஒருத்தரும் கூட இடையில வெளியில போயிடாதீங்க. அது முடிவெடுத்துக்கங்க, தெளிவா ஒரு முடிவெடுத்துருங்க. அது உங்களுக்கு ரொம்ப புண்ணியமா போயிடும். ஏன் அப்படின்னு கேட்டா, நம்ம இவ்வளவு தூரம் காசு பணத்துக்கு ஒரு நாளும் நம்ம அதுக்காக எடுத்துக்கவே மாட்டோம். நம்ம கிட்ட இருக்கிறவங்க நல்லா ஒரு வருஷம் படிச்சு இந்த ஆதிகால பரிகார சான்றிதழை வந்து பதிவு எண் போட்டு, அரசு பதிவு எண் போட்டு, நீங்கெல்லாம் ஆதிகால பரிகாரம் எல்லாரும் வந்து பத்து கிளாஸ் படிப்பாங்க, ஒரு சில பேர் இருபது கிளாஸ் படிப்பாங்க, ஒரு சில பேர் ஒரு கிளா ஒரு நாள் கிளாஸ் படிப்பாங்க. நம்மளோட வகுப்பு எவ்வளவு போட்டிருக்கிறோம்னா, அவங்கக்கிட்ட ஒரு விஷயம் இருந்தால் ஒரு பத்து கிளாஸ் நடத்துகிற அளவுக்கு விஷயம் இருந்தால் அந்த பத்து கிளாஸும் சேர்ந்து ஒன்றரை மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் எடுத்தால் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு மணி நேரம் வரும். இந்த பதினஞ்சு மணி நேரத்துக்குள்ள பத்து கிளாஸை நீங்கள் எடுத்துட்டு இவ்வளவுதான், இதுக்கு மேலே நீங்கள் படிச்சுக்கோங்க, உங்கள் அறிவு கொண்டு வாழ்ந்துக்குன்னு சொல்லாமல் ஒரு வருஷ காலம் ஒரு பயிற்சி மாதிரி எடுத்து எல்லா துறையிலும் நீங்கள் ஈடுபட்டு வரணும். சோழி பிரசனம்னாலும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், தாம்பூல பிரசனம்னாலும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், அஷ்டமங்கல பிரசனம்னாலும் கோவில் பிரசனாலும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், திருக்கணிதத்தில் ஜோதிடம் பார்க்கறதா இருந்தாலும் தெரிஞ்சிருக்கணும், ஆதிகால பரிகாரம்னாலும் தெரிஞ்சிருக்கணும், ஒரு தாய் தந்தையுடைய வழிசகனமாக இருந்தாலும் தெரிஞ்சிருக்கணும், இந்த ஜோதிடம் தோன்றி எங்கே போய் முடிவில் இருக்குதுங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும், இந்த உலகத்தில் ஆன்மீகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும், ஞானிகளாட்ட சித்தர்கள் முனிவர்களை பற்றி தெரிஞ்சுக்கணும்.
எங்க நிக்கிறாங்க?
இத்தனையும் முடிச்சு கொடுக்கும்போது கண்டிப்பாக ஒரு ஒரு சப்ஜெக்டாக எடுத்தால் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஆண்டு காலம் ஆகும். இதில் பதிமூணு கிளாஸ் நீங்கள் படிச்சிருக்கீங்க. அப்போ முன்னாங்க பன்னெண்டு மூணு மாதம் படிச்சிருக்கீங்க. இன்னும் மீதி ஒம்பது மாதம் இருக்குது. இந்த ஒம்பது மாதம் வாரம் வாரம் நீங்கள் படிச்சுக்கிட்டே வந்தால் கண்டிப்பாக நீங்கள் வந்து நீங்கள் ஆஃபீஸ் போட்டு ஜாதகம் பார்க்கும்போது எவ்வளோ பெரிய பயில்வான் வந்தாலும் எவ்வளோ பெரிய வீரர்கள் வந்தாலும் ஜோதிட ரீதியாக அவங்களுக்கு எல்லா விஷயத்தையும் நீங்கள் சொல்லி அவரை புரிய வச்சு அவரை காப்பாற்றி விட வேண்டியது நம்மளோட கடமையாக இருக்கும். அதுக்கு இந்த குழுவில் வந்து யாரும் இதிலிருந்து தேன் கூடு என்னைக்கு ஒற்றுமையாக இருக்கணும். கலைஞ்சிட்டா மறுபடியும் சேருமான்னு தெரியாது. அதனால இதில் நிறைய பேர் வந்து கொஞ்சம் வர முடியாத சூழ்நிலையில் இருக்கிறாங்க. சில பேர்த்துகளுக்கு ரெக்கார்டிங்கே போதும்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. அதனால நம்ம யாரையும் கூப்பிட்டு தனிப்பட்ட முறையில் நம்ம பேசி பழக்கம் இல்லை. அதனால நீங்கள் காசி போயிட்டு வந்தோடனே இந்த குழுவிலிருந்து நான் பன்னெண்டு மாதமும் பயணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி, இந்த மீதி ஒன்பது மாதம் பயணிக்கிறேன்னு சொல்லி, நான் இது நீங்கள் எல்லாம் மெசேஜ் போட்டதெல்லாம் எடுத்துட்டு இந்த குழுவில் இருக்கிறவங்களுக்கு லிங்க் வராது. இன்னொரு ஃபோனில் வந்து நீங்கள் யாரெல்லாம் உள்ளே வர்றீங்களோ அவங்களுக்கு அடுத்த வாரத்தில் இருந்து காசி போயிட்டு வந்துட்டு ஒம்பது திசாபுத்திக்கு பலன் எடுத்து கொடுக்கறதும், முடக்கு தோஷத்தினுடைய ரகசியத்தை சொல்லி கொடுக்கறதும், திதி சூனிய யோகம் கரணத்தை பற்றி சொல்கிறதும், ஏ டு ஜட்டு எல்லாமே ஒரு வருஷத்துக்குள்ளே படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்மளோட தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு நூற்றி எட்டு பேர் மட்டும்தான் நீங்கள் இருப்பீங்க. அனைத்தும் படித்து சகலகலா வல்லவனாக இருப்பீங்க. அதுக்கு நான் ரெடியாக இருக்கேன், நீங்கள் ரெடியாக இருந்தால் சரி.
ரெடியா இருக்குங்க, ரெடியா இருக்கும். அவளுடன் காத்துட்டு
ஐயா ரெடியா இருக்குங்க ஐயா அவளுடன்.
வருஷம் வரு மாதம் மாதம் ஏதாவது ஒரு கோவில்களுக்கு நம்ம போகிறது.
ரெடிங்கய்யா.
என்னங்கம்மா?
நாங்க ரெடிங்கய்யா.
ஐயா கண்டிப்பா நாங்கெல்லாம் உங்க கூட உறுதுணையா படிப்போங்கய்யா.
ஆமாங்க,
கண்டிப்பா உங்க கூட வருவோங்கய்யா, பயணிப்போங்கய்யா.
அதுதான். நீங்கள் அது வந்து நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் கிடைக்கும். அதனால நீங்கள் தாராளமாக நம்ம அதை நம்ம ஒரு சிறப்பாக கொண்டுட்டு போயிடலாம், எந்த தப்பும் வராது. அதனால் நீங்கள் இப்போவே இந்த குழுவில் இருந்து யார் யாரெல்லாம் தயாராக இருக்கிறீங்க, மாதம் மாதம் அதே மாதிரி கரெக்டாக நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. உங்களுக்கு நான் நிறைய விஷயங்களை, ரகசியங்கள் நிறைய வச்சுருக்கேன். இந்த ரகசியங்கள் எல்லாம் ஆன்லைன்லேயே நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். அதை பூராமே நீங்கள் கற்றுக்குங்க. நமக்கு பின்னாடி வந்து சொத்து வாழுதோ சுகம் வாழுதுங்கிறதுல இல்லை, ஜோதிடம் வாழும். அதுக்கு உண்டான விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன்.
தம்பி, இதுல நீ கத்துக்கூடாது தம்பி. ஏ தம்பி, இது நல்லா அழகா இருக்கியா? இது நல்லா புரிஞ்சுக்கிற அளவுக்கு இருக்கியா?
சரி, ரொம்ப சந்தோஷம். இந்த நாளைக்கு நாங்கள் காசி கிளம்புறோம். காசியில் நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நான் பிரார்த்தனை பண்ணிட்டு வர்றேன். காசி விஸ்வநாதர் கோயில், அன்னபூரணி தாயி, காலபைரவர் காலபைரவர் ஆஞ்சநேயர், காசி விசாலாட்சி, அலகாபாத்தில் கங்கா யமுனா சரஸ்வதியுடைய நதியில் எல்லாம் பூஜை எல்லாம் முடித்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் நம்ம ஒரு அர்ச்சனை பண்ணி பூஜை பண்ணி உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஆசீர்வாதம் பண்ணி அங்கிருந்தே நீங்கள் எல்லாரும் ஜோதிடத்தில் நல்லா வரணும்னு சொல்லி நான் பிரார்த்தனை பண்ணுறேன். நீங்கள் நல்லா வரணும், என்னுடைய நம்பிக்கை என்றைக்கு உங்களோட கடைசி வரைக்கும் இருக்கும்னு சொல்லி காசி பயணம் முடிஞ்சோடனே நம்ம கிளாஸ் ஆரம்பிச்சிடலாம். இந்த குரு நீங்கள் யாரோ கேட்டிருந்தாங்க, இந்த குரு குரு பயிற்சி பற்றி நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்க ஐயா, அதில் கொஞ்சம் ரகசியம் கொஞ்சம் நம்ம இந்த வருஷம் இந்த குருவினால் வந்து நம்மளுக்கு யார் யாருக்கு நல்லது நடக்கும்னு சொன்னாங்க. ஆனால் சொல்கிறதுக்கு டைம் பத்தில் தான் இருந்தாலும் ஒரு ரெண்டு வரு ரெண்டு வருஷம் ரெண்டு வாரத்தை நம்ம சொல்லுவோம். இந்த குரு பயிற்சி நம்ம இது வரைக்கும் எப்பவுமே ஜாதகப்படி குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு எது பயிற்சி, ராசி பலன் எதுவுமே நம்ம வீடியோவில் போட்டிருக்க மாட்டோம். என்ன காரணம் அப்படின்னா, அதாவது உண்மையான கரண்ட் இல்லாதப்ப யூபிஎஸ் மாதிரி வருது அது. அதனால் இப்போது கரெக்டாக பாருங்கள், நீங்கள் யாராருக்கு வந்து குருபலன் ஒரு வருஷத்துக்கு இருக்குதா அப்படின்னு கேட்டால் நல்லா யோசிச்சு பாருங்கள். இப்போ குரு எந்த ராசிக்கு வர்றாரு?
ரிஷப ராசிக்கு வர்றார். ஒரு வருஷத்துக்குள்ள ஒரு குருபலன் நடக்குங்கிறத விட கொஞ்சம் டெப்த்தாக உள்ள போய் சொல்லுங்க. கார்த்திகை நட்சத்திரத்தில் முதல் வந்து நாலு மாதம் இருப்பார். அப்போ அஞ்சாம் பார்வை ரைட்டாக எங்கே வரும்? கரெக்டாக வந்து கன்னியில் வரும். ஏழாம் பார்வை விருச்சிகத்துக்கு வரும். ஒன்பதாம் பார்வை ஒன்பதாம் பார்வை மகரத்துக்கு வரும். இதில் முதல் நட்சத்திரம் எது இருக்குதோ அவங்களுக்கு மட்டும்தான் நாலு மாதம் குருபலன். கரெக்டா? நாலு நாலு எட்டு பன்னெண்டு மூணு நட்சத்திரம் தான் இருக்குது. முன்னாங்க பன்னெண்டு மாசத்துல அடுத்த குரு அடுத்த வீட்டுக்கு போயிடுவார். அப்ப கார்த்திகை நட்சத்திரத்துல முதல்ல ஏறி உட்கார்ந்துட்டாருன்னா ஜென்ம குரு யாருக்குன்னு கேட்டீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரக்காருக்கு நாலு மாசம் தான் ஜென்ம குரு. ஆனா பார்வை குரு பார்த்தா கோடி புண்ணியன்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, அது நாலு மாசத்துக்கு அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கும் அதுக்கு அடுத்தது அதுக்கு அடுத்தது அதுக்கு அடுத்தது கரெக்டா விருச்சிகத்துல என்ன நட்சத்திரம் இருக்குது? சுவாதி விசாகம் இருக்குது.
மகரத்துக்கு.
இல்ல விசாக விசாகம் இருக்குது. விசாகத்துக்கு நாலு மாசம். அதுக்கடுத்து மகரத்துல வந்து உத்திராடம் நாலு மாசம். இந்த நாலு மாசங்கிறது கரெக்டா மே மாசம் வந்தா மே ஜூன் ஜூலை ஆகஸ்ட் வரைக்கும் இந்த மூணு நட்சத்திரக்காரர்களுக்கு உண்மையான குருபலன். கரெக்டுங்களா? ஒன்று ஒன்றும் கருத்தை பேச மாட்டேங்கிறீங்களே, அருமையான விஷயம் உங்களுக்கு புரியலையா?
கரெக்டுங்கய்யா.
ஆமாங்கய்யா, கரெக்டு தாங்க ஐயா.
குரு பார்த்தா கோடி புண்ணியம். நீங்க குரு ஒரு வீட்டை பார்க்கறாரு, ஆனா அதனுடைய தன்மை என்ன? எந்த நட்சத்திரத்துல ஏறி உட்கார்ந்து எந்த வீட்டை பார்க்கறாரு, அந்த வீட்டுக்கு ஒரு வருஷம் குருபலன் கிடைக்காது. அதுல ஒரு நட்சத்திர வீடு இருக்குது, அதுக்கு மட்டும்தான் இந்த ஒளி வரும். அதுக்கு அடுத்தது ஆகஸ்டுக்கு அப்புறம் ஆகஸ்டுக்கு அப்புறம் டிசம்பர் வரைக்கும் நடுச்சந்திரல ரோகிணி நட்சத்திரத்துல ஜென்மகுரு வருவார்.
ஆமாங்க ஐயா.
இங்க அஸ்தம் முடிஞ்சு சித்திரைக்கு வந்துடும். இங்க கே விசாகம் முடிஞ்சு அனுச நட்சத்திரக்கார குருபல இதெல்லாம் வந்துடும்.